தமிழ்நாட்டில்திமுகவா பாஜக-வா என மக்கள் முடிவு செய்வார்கள்கோவையில் அமைச்சர் ராமச்சந்திரன் பேட்டி. கோவை மாநகராட்சி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வாலாங்குளம் ரயில்வே குடியிருப்பு அருகே படகு இல்லம் இடமாற்றம் செய்யப்படுகிறது. இதனை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவிலேயே தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் முதல் மாநிலமாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். சுற்றுலாத்துறையில் இந்தியாவில் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் வருகையில் தமிழகம் முதல் இடத்திலும் வெளிநாட்டு சுற்றுலா வருகையில் இரண்டாவது இடத்தில் உள்ளதாகவும், இதனை முழுமையாக முதலிடத்திற்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்றார். சுற்றுலாத்துறையை பொறுத்தவரை வருமானம் வரக்கூடிய துறையாக உள்ளது என கூறிய அவர், சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் போது உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், வாழ்வாதாரம் மேம்படும் என்றார். இந்த சூழலில் கோவை மாவட்டத்தில் வாலாங்குளம் பகுதியில் ஏற்கனவே படகு இல்லம் அமைக்கப்பட்டது என குறிப்பிட்ட அவர், அந்த இடத்தில் வாகனங்கள் நிறுத்த வசதி இல்லாததால் கோவை அரசு மருத்துவமனை எதிரே உள்ள ரயில்வே குடியிருப்பு அருகே படகு இல்லம் இடமாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த பகுதியில் கார் பார்க்கிங், ரெஸ்டாரண்ட் ஆகியவையும் அமைக்கப்படுகிறது எனவும் தற்போது அதற்கான ஆய்வு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார். அரசியல் குறித்தான தமிழ்நாட்டில் திமுக இருக்குமா பாஜக இருக்குமா என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் எனவும் அது மக்களுக்கு தெரியும் எனவும் கூறிய அவர், நீலகிரி தொகுதியில் ஆர் ராசா நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்றார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், மேயர் ஆகியோர் உடனிருந்தனர்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட நாயகர் நமது திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதல் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் செயல்பட்டு கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் இன்று இந்த சுற்றுலாத்துறையும் வந்து இந்தியாவிலேயே உள்ளூர் சுற்றுலா பயணிகள் வருவதில் முதல் இடத்திலும், அயல்நாட்டு சுற்றுலா பயணிகள் அண்டு உள்ளூர் பயணிகள் ரெண்டு பேரும் சேர்த்தும்போது நாம் இரண்டாம் இடத்திலும் இருக்கோம். உத்தரப்பிரதேச ஃபஸ்ட் இடம், நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். அதை வந்து முழுமையாக முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டுருக்கோம். சுற்றுலா பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பொதுவாக வந்து எந்த அளவுக்கு ஆட்கள் வந்தாலுமே அந்த உள்ளூர் மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி அந்த அவங்க வர்றதுனால இங்கே வாழ்வாதாரம் ஏற்படும், வருமானம் கூடும். எல்லாத்துக்கும் வந்து பொருளாதார நிலை உயர்வதற்கு இந்த சுற்றுலாத்துறை வந்து மிக முக்கியமான துறை. அந்த சூழலில் இன்றைக்கி வந்து கோவை மாவட்டத்தில் இந்த வாலாங்குளம் பகுதியில் ஏற்கனவே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் ஏற்கனவே நம்ம ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் போட் ஜெட்டி இருக்கிற இடத்துல பார்த்தா வண்டி வந்து நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. இது பெரிய சிட்டி இது. அதனால் இந்த மாதிரி இடத்தெல்லாம் இருக்கே, நம்ம அது அப்படி இருந்து பிரயோஜனம் இல்லை, நிறுத்துகிற மாதிரி ஒரு இடத்த கேளுங்கன்னு சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய உதவியோடு நம்முடைய இவர் கமிஷனர்களுடைய உதவியோடு இந்த இடத்தை இப்பொழுது கட்டியுள்ளார்கள். இந்த இடத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக நேற்றைய தினம் இங்கே பொறியாளர்கள் எல்லாம் வந்து ஆய்வு செய்து சென்றார்கள். கூட்ட டிபிஆர், அது டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் செய்து.